Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி அமைப்புகள் சார்பில் ஜிஎஸ்டியின் பயணம் மற்றும் அடுத்த கட்டம் எனும் சிறப்பு அமர்வு. இந்தியாவில் உள்ள வரி செலுத்துவோர் சங்கமான இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி இணைந்து கோயம்புத்தூரில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் ஜிஎஸ்டியின் பயணம் 2017 முதல் 2025 வரை மற்றும் அதன் அடுத்த கட்டம் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு அமர்வை நடத்தின. ஜூலை 1, 2017 அன்று ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டதை குறிக்கும் வகையிலும், கடந்த 8 ஆண்டுகளில் ஜிஎஸ்டி அமலாக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை விரைவாக ஆய்வு செய்யவும், அத்துடன் தொழில் துறைகளுக்கு ஒரு சிறந்த ஜிஎஸ்டி வரி சூழலை உருவாக்குவது எப்படி என்று எதிர்காலத்தை நோக்கிய திட்டங்களை பற்றி அறியவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
சாந்தகுமார், இந்தியா டேக்ஸ் பேயர்லேருந்து பேசுகிறேன், பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அண்ட் இந்த ப்ரோக்ராம் வந்து ஜிஎஸ்டி நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு ஜிஎஸ்டி. அது ரொம்ப நாள் பல டெக்கேட்ஸாக நடந்து பேசி இதுக்காக கஷ்டப்பட்டு then we got the GST. GST was that 1 July 2017இல் start ஆச்சு. இன்றைக்கி அது 8 வருஷம் முடியுது. 8 வருஷத்துக்கு நம்ம என்ன, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மற்ற இண்டஸ்ட்ரி.